நண்பர்களுக்கு வணக்கம். மும்மொழி கொள்கை தேவையா தேவையில்லையா, இரு மொழிகள் மட்டும் போதுமா அப்படிங்கிற தலைப்பில் நீயானா நிகழ்ச்சி ஒன்று நடக்க இருந்துச்சு, அதாவது வெளியிடப்பட இருந்துச்சு. அந்த நிகழ்ச்சியை தடுத்து நிறுத்தி இருக்கிறது பாஜக மற்றும் RSS இந்துத்துவ கும்பலின் சித்தாந்தம். அது என்ன அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். RSS இந்துத்துவ கொள்கையின் அவர்களுடைய கொள்கை சித்தாந்தம் இதை தடுத்து நிறுத்தி இருக்கிறது. அவர்கள் நேரடியாக தடுத்து நிறுத்தினார்கள் அப்படின்னு சொல்லாமல், குறிப்பிட்ட ஒரு பாஜகவையோ பாஜக நபரையோ சொல்லாமல் அவர்களுடைய சித்தாந்தம் தடுத்து நிறுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்றதும், அல்லது அவர்களுடைய அந்த பவர் எப்படி வீச்சாக செயல்படுகிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா இதை நேரடியாக அவர்கள் செய்தார்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு விஷயத்தை நாம் இங்கே சொல்லணும். நீயா நானா அப்படிங்கிற ஷோ வந்து எப்படி இயங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையை மக்கள்கிட்ட கொண்டு வந்து ரெண்டு தரப்பு மக்கள், ரெண்டு தரப்பு அதுக்காக விளக்கம் சொல்வதற்கு இருப்பார்கள். ஒரு பக்கம் இது சரின்னு நினைப்பாங்க, இன்னொரு பக்கம் வேற ஒன்று சரின்னு நினைப்பாங்க. ரெண்டு பேரும் பேசுவார்கள். நடுவில் இருக்கக்கூடிய ஆங்கர் கோபி வந்து ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி பேசுவார். யாருக்கும் நேரடியாக ஆதரவு அப்படிங்கிற மாதிரி இருக்காது. அவருக்கே அல்லது அவருக்கோ அல்லது பார்க்கிற நமக்கோ அந்த டிபேட்டை பொறுத்து நமக்கு நம்மளுடைய ஒப்பீனியன் மாறும். இவர்களுடைய வாத திறமையை பொறுத்து அங்கே அது நிற்கும். அப்போ கோபியும் அந்த இடத்த அந்த ஃபில் பண்ணுவார். அது கரெக்டு தான், யார் எந்த பக்கம் சரிங்கிற மாதிரி கொஞ்சம் போவார். கடைசியில் எல்லாத்தையும் பேசி முடித்து இது எல்லாம் உங்களுடைய பார்வைக்கு வச்சுருக்கோம், நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்ட்டு முடிச்சிருவாங்க. இது ஒரு உலகளாவிய ஒரு பேட்டர்ன் தான். ஆனால் அதை இங்கே சரியாக இவங்க வந்து ஃபார்முலா பிடிச்சிக்கிட்டாங்க. அதாவது எந்த ஒரு தீர்ப்பையுமே சொல்லக்கூடாது, அது மக்கள் தலையில் விட்டுறணும், நீங்களாக முடிவு பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லணுங்கிறது ஒன்று மீடியாவுக்கு தங்கள் தப்பித்துக் கொள்வதற்கான ஒரு வழி. இன்னொன்று அப்படிப்பட்ட எந்த ஒப்பீனியனையும் நாங்கள் உருவாக்கக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்பது. இப்படி தான் அந்த ஃபார்மெட் இருக்குது. பட் அதில் இந்த நீயா நானாங்கிறது ரொம்ப கரெக்டாக உருவாக்கப்பட்டது. அதாவது கோபிநாத்துங்கிற ஒரு நல்ல மிகச்சிறந்த ஆங்கர், அது மட்டும் இல்லாமல் ஒரு டீம் அதை அருமையாக உட்கார்ந்து அதை அந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை கொண்டு வந்து, நீங்கள் இன்னொன்று பேசி பார்த்தீங்கன்னா ரெகுலராக பேசுகிற பேச்சாளர்களை அங்கே கூட்டு வர மாட்டாங்க. மேக்சிமம் அந்த இடையில வந்து கருத்து சொல்கிறவர்கள் எழுத்தாளர்களாக கூட இருப்பாங்க. பேச தெரியணுங்கிறது முக்கியம் இல்லை, அந்த விஷயம் சரியாக இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க, அதாவது எவ்வளோ ஆத்தென்டிகேட்டடாக இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க உத்தரவாதப்படுத்துவாங்க. இப்படிலாம் சில மாற்றங்களை அந்த ஷோவில் பண்ணியிருந்தார். குறிப்பாக அந்த அதோட டைரக்டராக இருந்த ஆண்டனி அது உருவாக்கும் போது, வடிவமைக்கும் போது. ஸோ இப்படி உருவாக்கப்பட்ட ஒரு நல்ல ஷோ தான். ஆனால் அந்த ஷோவில் இருக்கக்கூடிய ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, ரொம்ப ஹாட்டான டாபிக்களை எடுத்து பேச முடியாது.
அது கமர்ஷியல் ஊடகத்துக்கே இருக்கக்கூடிய பெரிய சிக்கல் தான். அதுலேயும் குறிப்பாக இந்த நீயா நானா, அதுவும் இந்த பிளாட்ஃபார்ம் இருக்கு இல்லையா, விஜய் டிவி அப்படிங்கிற பிளாட்ஃபார்முக்கு இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலத்தில் அது ஸ்டார் விஜய், அதாவது விஜயிலிருந்து அது ஸ்டார் விஜய் ஆயிடுச்சு. ஸ்டார் விஜய்னா ஸ்டார் கம்பெனியினுடைய ஃபாக்ஸ் ஸ்டாரினுடைய அந்த குரூப்போடது. அந்த அவர்களுடைய கையில் இருந்ததுனால இதை வந்து ஒரு வெளிநாட்டு கம்பெனி அல்லது ஒரு கிறிஸ்தவ கம்பெனி, ஒரு கிறிஸ்டின் இன்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிற மாதிரி தான் இதை இது பண்ணுவாங்க. ஸோ அவர்கள் ஒரு இந்துத்துவ கண்ணோட்டம் கொண்ட ஒரு விஷயத்தை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. அப்படி ஒரு ஷோ வெளியில் வருது அப்படின்னு சொன்னால் கிறிஸ்தவர்கள்னு அவர்களை காயின் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. அதுவும் குறிப்பாக இந்த இந்துத்துவ கூட்டம் அதை அப்படி வச்சு அவங்கள டிஃபைன் பண்ணுவாங்க, அப்படி ஒரு எதிர்பார்ட்டம் ஆடுவாங்க. அதனால என்ன பிரச்சனை ஆகி போச்சுன்னா, அவர்கள் கூடுதலாக தங்களை சங்கிகள் போல, அல்லது சங்கிகள் கூட கிடையாது, இந்த என்விரான்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவர்கள் தங்களை வடிவமைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இருந்தது. அதுக்கப்புறம் அதோட மேனேஜிங் லெவலில் பார்ப்பனர்கள் சிலர் வந்தபோது முழுக்க அது சங்கித்தனமான ஒரு டிவியாகவே மாறி போனது. அப்புறம் அங்கிருந்து அவர்கள் வெளியில் போனதுக்கப்புறம் அந்த பெரிய அந்த மாதிரி, ஏன்னா அப்படிப்பட்ட ஒரே கலரில் கொண்டு போயிடக்கூடாது, அப்படிலாம் எதுவும் இந்துத்துவத்துக்கு அல்லது இந்த கண்ணோட்டத்தோடு போயிடக்கூடாதுங்கிற மாதிரி ரொம்ப மேலிடம் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அப்படி இருந்தபோது என்ன நடந்துச்சு அப்படின்னா, வியாபாரத்துக்கான நபர்கள் எனக்கு இந்த பக்தி கிக்தி எதுவுமே வேண்டாம், பக்தி திருவிழாலாம் நாங்கள் வேண்டாம், முழுக்க கமர்ஷியல் தூக்கி போடுன்னு சொல்லி பக்தியை தூரத்துக்கு வீசினாங்க. அங்கே ஒரு தலைமை மாறும்போது, அதாவது மார்க்கெட்டிங் தலைமை மாறும்போது பக்தியை வைத்து தான் எங்களுக்கு இது நடத்தணும்னு அவசியம் இல்லை, அதில் ஒரு சாயல் வருகிறது வேண்டான்னு தூக்கி தூர போட்டாங்க. அந்த அளவிற்கு அது ஒரு முதலாளித்துவ அமைப்பாக மாறியது. அதுக்கப்புறம் அந்த அமைப்பு, அதான் அந்த காலகட்டத்தில் தான் அது வந்து டிஸ்னியினுடைய கைக்கு போச்சு. டிஸ்னிக்கு கைக்கு போன போது அவர்களும் இதே மாதிரியான சிக்கல்கள், அதாவது எதெல்லாம் போடணும் போடக்கூடாது. இது என்ன ஆயிடுச்சுன்னா, முன்கூட்டியே அவர்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த மாதிரி கிரிட்டிக்கலான பிரச்சனைகள் வரும்போது அதை தணிக்கை பண்ணுவதற்கு ஒரு குழுவை இங்கேயே உருவாக்குனாங்க. அதாவது வெளியில போய் அது ஒரு கிரிட்டிசைஸ் ஆகி வர்றதுக்கு பதிலாக நாமளே வந்து ஒரு இது சரியா சரியில்லையான்னு சொல்றதுக்கு ஒரு 4 பேரோ 3 பேர் கொண்ட ஒரு குழுவை கொண்டு அந்த எல்லா ப்ரோக்ராமையும் வந்து தணிக்கை பண்ணுவது. இது கியூசிங்கிற பேரில் எல்லா இடத்துலையும் இருக்குமே அது கூட இங்கே வந்து கூடுதலாக இந்த குழு இருந்து வேலை செய்தது. அதில் அது போக இதனுடைய ஹெட் ஆஃபீஸ் வந்து பாம்பேயில் இருக்குது. இவங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா உடனே பாம்பேக்கு அதை அனுப்பிச்சி வச்சுருவாங்க, எங்களுக்கு கொஞ்சம் முடிவெடுப்பதற்கு. அது முடிவெடுப்பதற்குன்னு கூட சொல்றது இல்லை, தூக்கி அந்த பாலை அவங்க கையில் கடத்திடுறது. இந்த ரிஸ்க்கை நம்ம ஏன் வச்சுக்கிடுறானே, எடுத்துட்டோம் அப்படின்ட்டு. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ஷோ இந்த தணிக்கை குழுவுக்கு வரும்போது அது முதல்ல அனுப்பி வைக்கும் போதே அவர்களுக்கு கொஞ்சம் டவுட் இருந்திருக்குது. என்ன டவுட் அப்படின்னா, ஷோவை இவர்கள் பேலன்ஸாக கொண்டு போகலாம்னோ அல்லது இங்கே இருக்கக்கூடிய களத்தில் சங்கிகள் எவ்வளோ வீச்சாக பேசுகிறாங்க, நம்மக்கிட்ட கையெழுத்து இயக்கம் வாங்கினோம், ஒரு 2 மணி நேரத்தில் 2 லட்சம் கையெழுத்துக்கள் வந்தது, இந்தியா முழுவதும் இந்த அலை வீசுகிறது, தமிழ்நாட்டில் ஏகோபித்த ஆதரவு மும்மொழி கொள்கைக்கு வந்துருச்சுன்னு பேசுகிறாங்க இல்லையா? ஆனால் ஷோவில் போய் உட்கார்ந்து பேசின எந்த சங்கியும் ஒரு ரவுண்டுக்கு மேலே அவர்களால் எடுத்து வைப்பதற்கு எந்த வாதமும் இல்லை. அந்த முதல் ரவுண்டிலேயே மிக மோசமாக அம்பலப்பட்டு போயிருக்கிறார்கள். ஸ்ட்ராங்காக எந்த இதையும் எடுத்து வைக்கல. சாதாரணமாக ரொம்ப எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது, இந்த மொழியில் படித்து வந்த சாதாரண மக்கள் வந்தவங்களே ஈஸியாக அதை சங்கிகளை அம்பலப்படுத்தி அடிச்சு விட்டுட்டாங்க. இதுதான் ஷோ என்னவா இருந்துச்சு அப்படிங்கிறதுல வந்த ஃபீட்பேக் உள்ள நடந்தது. இப்போ பார்த்தா எடிட் பண்ணி வச்சுட்டு பார்த்த நபர்களுக்கே வந்து என்ன தோணிருக்குன்னா, இது முழுக்க முழுக்க ஒரு சைடாக இருக்குது, பயாஸ்டா. இப்போ பயாஸ்ட் இவங்களுடைய நோக்கம் கிடையாது, அது அப்படி தான் இருக்குது. சில நேரங்களில் ஷோ ஒரே ஒரு சைடாகவே இருந்துச்சுன்னா அதை வந்து டீம் ஒன்றும் பண்ணாது. இப்போ உதாரணத்துக்கு வரதட்சணை வாங்கலாமா வாங்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி ஒரு ஷோ இருக்குது. அதில் வந்து வாங்கக்கூடாதுங்கிற சைடு ஸ்ட்ராங்காக பேசுகிறாங்க, வாங்கணுங்கிற சைடு வீக்காக இருக்குது அப்படின்னா அதை வந்து அவங்க பெருசாக வந்து இது பண்ணுற தடுக்கிறது இல்லை. ஏன்னா அதனால் ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூ, பொலிட்டிக்கல் ப்ரெஷர் அவங்களுக்கு கிடையாது. அதே மாதிரி யூடியூப்பை பார்த்து சமைப்பவர்கள் எக்ஸ்பர்ட்டுன்னு அந்த மாதிரி, அதாவது மீசை வைக்கலாமா மீசை வைக்கக்கூடாதா, இந்த மாதிரி அதாவது உப்புச்சப்பு இல்லாத பல விஷயங்கள் உண்டு. அதையும் கூட இவர்கள் ஒரு சைடாக முடிஞ்சிச்சுன்னா அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் பொலிட்டிக்கல் நெரேஷனில் ஒரு இது சிக்குது அப்படின்னா ஒரு சைடாக இருந்தால் இவர்களுக்கு ஒரு பொறி தட்டி விடும். இப்போ இது ஒரு பக்கமாக இருக்குது அப்படின்ட்டு. அப்போ அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் இந்த கியூசி டீமுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. இவங்க இவங்க கடமையை முடித்து அங்கே அனுப்பி விட்டார்கள். அவர்கள் பார்த்துட்டு என்னன்னா இது நமக்கும் சிக்கலாக இருக்குது, இது இதில் வந்து ஒரு பிரச்சனை இருக்குது, அவர்கள் ஒத்துக்கிட்டதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி இதை தூக்கி பாம்பே டீமுக்கு அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. பாம்பேலேருந்து ஒரே இது ஹோல்ட் பண்ணுங்க அப்படின்னு. இன்னொரு இதில் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு அப்படின்னா, ஸ்டார்கிட்ட இருந்த விஜய் டிவி, ஸ்டார் விஜய், அதுக்கப்புறம் டிஸ்னி கைக்கு போய் அதுக்கப்புறம் டிஸ்னி மொத்தமாகவே ஹாட் ஸ்டாரையும் இந்த அமைப்புகளையும் சேர்த்து வந்து அம்பானி கைக்கு கொடுத்துட்டாரு அப்படிங்கிறது நமக்கு இப்போ அதுதான் கைமாறிட்டு இருக்கு. அதனால தான் நம்ம இப்போ ஜியோ ஹாட் ஸ்டார் அப்படின்னு அது மாறி இருக்கு, நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதனால் இந்த அமைப்பும் அங்கே இவர்கள் கையில் இருப்பதனால் இவர்கள் அதை சொல்லவே வேண்டியதில்லை, ஒரு இது என்னவாக முடிவு எடுக்கப்படும் பட்டிருக்கும் அப்படின்னு. அப்போ இங்கே நாம் புரிஞ்சுக்கிட வேண்டியது என்ன அப்படின்னா, இப்படி ஒரு தலைப்பை எடுக்கக்கூடாது அப்படிங்கிற தடை, எடுக்க வேண்டாம் அப்படிங்கிற எண்ணம் இந்த டீம்கிட்ட இல்லை.
ஏன்னா இது அப்படி ஒரு எண்ணம் அவங்ககிட்ட இல்லை. ஆனால் எடுத்தா பேலன்ஸாக இருக்கும்னு ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு இருந்திருக்குது. அது பொய்யாகி போயிருக்குது. களத்தில் ஹிந்திக்கான எதிர்ப்பு இருக்கிறது, அது வலுவாக நமக்கு புரியுது இந்த ஷோ நிறுத்தப்பட்டதின் பின்னணியில். இன்னொன்று, ஒரு அதிர்வலை நேரடியாக போய் எப்பா இதை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி பிஜேபி தன்னுடைய ஆர்டரையோ ஆட்களையோ அனுப்பித்தான் நிறுத்த வேண்டும்ங்கிற அவசியம் இல்லை. இங்கே ஒரு சங்கி மன உணர்வு நிலை இருக்குது. அது இங்கே தமிழ்நாட்டில் நிறுத்தட்டாலும் கூட அங்கே ரீஜனலாக போனீங்கன்னா அங்கே நிறுத்திடுவாங்க. ஏன்னா அங்கே இதை விட அதிகமான ஒரு உணர்வு நிலை இருக்கு இல்லையா? இப்படித்தான் இந்த இது வேலை செய்திருக்கிறது அப்படிங்கிறது நான் இதுவரைக்கும் விசாரித்ததில் கிடைக்கிற தகவல். நாம் புரிஞ்சுக்கிட வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ என்ன நடக்கும்? இப்போ ஒரு சங்கி உணர்வு நிலை மேலே வரலும் இருக்குது, மேலே இருந்து ஒன்று ரிஜெக்ட் பண்ணப்பட்டுருச்சு, இப்போ ரெண்டாவது வேறொரு இஷ்யூ வருது. இதில் இந்த டீம் இங்கேருந்து சிந்திக்கிறாங்கன்னா போர்டில் டாபிக் எழுதி போடும்போதே இந்த டாபிக் இஷ்யூ ஆயிரும்னு முதல்ல இன்ட்டு மார்க் போட்டுருவாங்க. சூடு கண்ட பூனை மாதிரி இது முதல்லையே சுட்டுக்கிட வேண்டாம், இவ்வளோ பொருட்செலவு போட்டு ஆட்களை கூப்பிட்டு உட்காந்து பேச வச்சு எக்ஸ்பர்ட்டை கூப்பிட்டு டைம் ஃபிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் போட்டு எஃபர்ட் போட்டு எடிட் பண்ணி முடித்தா இது வேண்டான்னு ரிஜெக்ட் ஆகிற ஒரு பொருளை நாம் ஏன் தயாரிக்க வேண்டும் அப்படின்னு இவங்க நினைப்பாங்களா இல்லையா? அப்போ இந்த சங்கித்தனம் என்பது எப்படி எதிர் சிந்தனைகளை முளையிலேயே மூளையிலேயே, அதாவது சிந்திக்கிற இடத்திலேயே கொல்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதை எதிர்த்து களம் காண வேண்டியது. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, பொலிட்டிக்கலா நீங்க மேல இருந்து அழுத்தம் கொடுத்து அல்லது இப்படி செய்வீங்கன்னா தமிழ்நாடு அரசு இதுல தலையிட்டு அல்லது இதை ஆதரிக்கக்கூடிய உணர்வு நிலை கொண்டவர்கள் நேரடியாக இந்த அமைப்புகளோடு பேசி இதை வெளியிடுங்க, இப்படி ஒரு ஷோ வந்திருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லி இந்த டீமுக்கு ஆதரவாக இது இப்படி ஒன்று நடந்ததுன்னா தமிழ்நாடு அதை மேலிருந்து அசைக்கும், அசைத்து பார்க்கும் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ற மாதிரி அதிகாரம் படைத்தவர்களால் எதை செய்ய முடியுமோ அதை செய்யறதுக்கு இந்த டீமுக்கு உதவலாம் என்பது என்னுடைய கருத்து. ஏன்னா இது ஒரு கமர்ஷியல் கம்பெனி, ஒரு வியாபாரம் சார்ந்த கம்பெனி. இதில் இன்னொரு சிக்கல் என்னன்னா, அம்பானி கம்பெனிகிட்ட போய் நம்ம என்ன பேச முடியுங்கிற சிக்கலும் இருக்குது. ஒருவேளை இது டிஸ்னி பிளஸ்டையோ டிஸ்னி கிட்டையோ அல்லது ஃபாக்ஸ்டார்கிட்டையோ இருந்ததுன்னா இந்த சிக்கலை ஒருவேளை நீங்கள் நம்ம பேசியிருக்கலாம். ஆனால் இதை அம்பானி கம்பெனிகிட்ட நம்ம என்ன பேச முடியும்னு நமக்கு தெரியல. இருந்தாலும் நாம் சொல்ல வேண்டியது, நம்மளால் ஆன பொலிட்டிக்கலாக ஏதாவது மாற்றத்தை உருவாக்க முடியும், அதாவது ஒரு அழுத்தத்தை கொடுக்க முடியும்னா அதையும் செஞ்சு வைக்கணும். ஏன்னா இன்னைக்கு நடக்கிற அந்த சூழ்நிலை இருக்கு இல்லையா, எல்லா தரப்புல இருந்து போராட வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. ஒரு சேனல்ல ஒரு ப்ரோக்ராமை நியாயமாக மக்கள் பேசுனதை டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கு கூட போராட வேண்டியது இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த சங்கிகள் நமக்கு சொல்லி இருக்கிற, உணர்த்தி இருக்கிற ஒரு விஷயம். இந்த சங்கிங்க எந்த அளவுக்கு விசப்பயலுங்க அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டியிருக்குது. நன்றி, வணக்கம்.